அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் கடகராசி அன்பர்களுக்கான பிப்ரவரி மாத ராசி பலன்கள் தாங்க பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி முதன்முறையாக நீங்கள் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பிப்ரவரி மாதம் கடகராசி அன்பர்களுக்கு ராஜயோகத்தை தரக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா அது செவ்வாய் பகவான் தாங்க. அந்த செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா 6ஆம் இடம் அப்படின்னு சொல்கிற இடத்துல, அதாவது குருவினுடைய வீட்டில் அமர்ந்துக்கிட்டு அந்த குருவினுடைய பார்வை பெற்றிருக்கிறது மிகுந்த யோகத்தை உங்களுக்கு தரக்கூடிய ஒரு அமைப்புங்க. அப்போ குரு மங்கள யோகத்தோட இருக்கக்கூடிய இந்த மாதத்துல நீங்க நினைக்கக்கூடிய செயல்கள், நீங்க விரும்பிய செயல்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக முடியக்கூடிய தன்மை தான் இந்த மாதத்துல இருக்கு. ஏன்னா இந்த பிப்ரவரி 5ஆம் தேதிக்கு அப்புறம் இந்த செவ்வாய் பகவான் 7ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய திருமணஸ்தானத்துல அமர்ந்துக்கிட்டு அந்த 10ஆம் இடத்தை பார்க்கின்ற காரணத்தாலையும் உங்களுடைய ராசியை சேர்த்து பார்க்குறாருங்க. அப்போ தொழில் சார்ந்த விஷயத்துல ஒரு நல்ல மாற்றத்தை சந்திக்க போறீங்க அப்படிங்கிறத நம்ம சொல்லலாங்க. இது வரைக்கும் உங்களுக்கு வேலை கிடைக்கல, நீங்க வேலை பறி போயிருச்சு, ரொம்ப கஷ்டத்துல இருக்கீங்க அப்படின்னா இந்த மாதம் இறுதிக்குள்ள உங்களுக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்க போகுதுங்க. அதே சமயத்துல வேலையில ஒரு அலைச்சல் உங்களுக்கு இருக்க தான் செய்யும். ஏன்னா இந்த கடகராசி அன்பர்களுக்கு பொறுத்த வரைக்கும் தொழில்காரகன் சொல்லக்கூடிய சனி பகவான் 8ஆம் இடத்துல இருக்கிறாருங்க. அப்போ உங்களுக்கு அஷ்டம சனி இருக்குதுங்க. அப்போ அஷ்டம சனி காலத்துல ஒரு குழப்பங்கள் உங்களுக்கு இருக்கும், வேலை பளு உங்களுக்கு அதிகமாக இருக்கும், ரொம்ப நேரம் அதிக நேரம் உழைக்கிற தன்மை உங்களுக்கு இருக்கும். உங்களை நீங்கள் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சாலுமே நீங்கள் உங்களை குறை சொல்கிற அளவுக்கு தன்மை ஏற்படுங்க. ஆனாலும் நீங்கள் மனம் தளரக்கூடாது அப்படிங்கிறது தான் இந்த காலகட்டம் நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அப்போது இந்த தொழில் ரீதியான முயற்சியில் நீங்கள் வெற்றி பெற முடியுமா? உங்களுக்கு நீங்கள் வேலை அப்ளை பண்ணியிருக்கீங்க, அந்த வேலை கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பிப்ரவரி மாதத்தில் உங்களுக்கு வேலை கிடைக்கும். அப்படிங்கிறதுனாலுமே நீங்கள் உங்களுக்கு கிடைச்ச வேலையை நீங்கள் விட்டு விடக்கூடாதுங்க. இப்போது உங்களுக்கு அதிகமாக கோபம் வரக்கூடிய சூழ்நிலை இந்த பிப்ரவரி மாதத்தில் இருக்குது. அதனால் நீங்கள் கோபத்தை குறைச்சிக்கோங்க. ஏன்னா சனி பகவான் 2ஆம் இடத்தை பார்க்குறாருங்க. ஏன்னா உங்களுடைய ராசிநாதனான செவ்வாய் 5ஆம் தேதி அன்று உங்கள் ராசியை பார்க்குறாரு. அதனால உங்களுக்கு இயல்பாகவே கோபம் அதிகமாக இருக்கும். அதனால திடீர்னு இந்த வேலை வேணாம் அப்படின்னு நீங்கள் விட்டுறக்கூடாது. இல்லை இந்த வேலை எனக்கு செட் ஆகலை, விட்டு தான் ஆகணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா வேற ஒரு வேலையை நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கிட்டு அமைச்சிக்கிட்டு அதுக்கப்புறமா தான் நீங்கள் இந்த வேலையை நிறுத்தணும் அப்படிங்கிறத உங்கள் மனசில் நீங்கள் நினச்சிக்கோங்க. உங்களுக்கு பண வரவு இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் சிறப்பாகவே இருக்கும். ஏன்னா தனக்காரகனான குரு பகவான் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஸ்தானத்தை பார்க்குறாருங்க. அப்போது தன சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் பணம் வரும், பொருளாதாரத்தில் ஏற்றம் அதிகரிக்கும். இருந்தாலுமே சனி பகவான் 2ஆம் இடத்தை பார்க்குறாருங்க. அப்போது பணம் கையாளுற விஷயத்துல நீங்கள் கொஞ்சம் கவனத்தோடையும் எச்சரிக்கையோடையும் இருக்கணும். மூன்றாம் நபரையோ இல்லை சொந்தக்காரங்களையோ நண்பர்களையோ நீங்கள் வந்து நம்பக்கூடாது. கடன் அதிகமாக வாங்கக்கூடாது. எந்த ஒரு விஷயத்துலையும் யாரையும் நம்பி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணவே கூடாதுங்க. இந்த மாதிரியான விஷயத்துல கொஞ்சம் கவனமாகவும் நீங்கள் இருக்கணும், ரொம்ப எச்சரிக்கையாகவும் இருக்கணும் அப்படின்னே சொல்லலாம். யாருக்குமே தேவையில்லாமல் நீங்கள் வாக்குறுதி கொடுக்கவே கூடாதுங்க. இதையும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. குடும்பம் சார்ந்த விஷயத்துல பார்த்தீங்கன்னா சனி பகவான் வந்து 2ஆம் இடத்தை பார்க்குறாரு. ஆனால் ஏதோ ஒரு ரூபத்தில் கெடுக்கக்கூடிய தன்மை கொடுத்துட்டோம். அதனால சகோதர சகோதரிகளிடம் கொஞ்சம் சண்டை வரும் அப்படிங்கிறத நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. 3ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கிறாருங்க. கேது 3ஆம் இடத்துல இருக்கிறது ஒரு ஞானத்தை உங்களுக்கு கொடுக்கும், அதிகமான உள்ளுணர்வு உங்களுக்கு கொடுக்கும். அப்போ உள் மனசு எது சொல்லுதோ அதை செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லா இருக்கும் அப்படிங்கிறது தான் அமைப்பு. ஏன்னா உங்களுக்கு கேது பகவான் ஞானத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புல இருக்கிறாருங்க. சிறு பயணங்கள் அப்படி இல்லைன்னா கொஞ்சம் நீங்க தூரமா வேற ஏதாச்சும் வெளி மாநிலத்துக்கு செல்லக்கூடிய வேலை உங்களுக்கு இருக்கும். இந்த மாதத்துல வேற வெளி ஊருக்கு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ராகு பகவான் 9வது இடத்துல இருக்கிறாருங்க. ராகு 9வது இடத்துல இருக்கிற காரணத்தால சிலருக்கு வெளிநாடு போகக்கூடிய யோகம் இருக்கு. வெளிநாட்டுக்கு போகணும், அதுக்காக நீங்க முயற்சி பண்றீங்க, பல தடைகள் இது வரைக்கும் இருந்துச்சு அப்படின்னா இந்த பிப்ரவரி மாதத்துல அந்த தடைகள் எல்லாமே முடிஞ்சு உங்களுக்கு நீங்க விரும்பியது கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்க போகுது. 4ஆம் இடமான சுகஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கறாருங்க. இப்போ கடவுளினுடைய அனுகிரகம் அப்படிங்கிறது 4ஆம் இடமான சுகஸ்தானத்தை பார்க்கறது. அப்போ உங்களுக்கு எப்பேற்பட்ட பாதிப்புகள், உடல் பாதிப்புகள் இருந்தாலுமே இந்த மாதத்துல உங்களுடைய கடவுளின் அனுகிரகம் உங்களுக்கு பரிபூரணமாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்லலாங்க. உங்களுடைய இஷ்ட தெய்வங்கள், உங்களுடைய குலதெய்வம் எதுவாக இருந்தாலுமே உங்கள் உடல் உபாதைகள்ல இருந்து உங்களை காப்பாற்றும் அப்படின்னே சொல்லலாங்க. 5ஆம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானம், பஞ்சமஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த 5ஆம் இடத்தை யார் பார்க்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான் பார்க்கிறாருங்க. அப்போ குழந்தைகளுடைய நலன் சார்ந்த விஷயத்துல நீங்க கொஞ்சம் கவனத்தோடையும் எச்சரிக்கையோடையும் இருக்கணும். சூடு சம்பந்தமான பிரச்சனைகள், ஹீட்டு சம்பந்தமான பிரச்சனைகள், நீர் சுளுக்கு, நீர்க்கடுப்பு வர்றதுக்கான வாய்ப்புகள் இந்த மாதத்துல இருக்கு. அதனால நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கிறது ரொம்பவே நல்லது.
சொத்து பிரச்சனை, பாக பிரிவினை இந்த மாதிரியான விஷயத்துக்கு யாருக்காகவும் நீங்கள் ஜாமீன் கையெழுத்து போடுறதுக்கான வாய்ப்புகள் வந்தாலும் நீங்கள் போகாமல் இருக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதம் சிறப்பாக இல்லை அப்படின்னே நம்ம சொல்லலாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் வந்து 8ல போய் மறைய போறாரு. ஏன்னா இந்த பிப்ரவரி மாதம் 13ஆம் தேதிக்கு அப்புறம் சூரியன் 13ல இருக்காரு. இதை மாதிரி அமைப்பு இருக்கிறதால அப்பா வழியில உடல்நலம் சார்ந்த விஷயத்துல ரொம்பவே கவனமா இருக்கணும். ஏன்னா ஏதாவது ஒரு சண்டை சச்சரவுகள் வந்துருங்க. பங்காளி சண்டை வரும், இல்லை உடன் பிறந்தவங்களுடைய சண்டை வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. 6ஆம் இடம் பார்த்தீங்கன்னா கடன், நோய், எதிர்ப்பு, பகை. அதாவது தேவையில்லாத கடன்களை நீங்கள் இந்த மாதம் வாங்கவே கூடாது. உங்கள் தொழிலில் வந்து நீங்கள் ஏதாச்சும் பெருக்க போகிறேன் அப்படின்னு நினச்சி நீங்கள் கடன் வாங்காதீங்க. நீங்கள் வந்து இப்போ புதுசாக ஒரு தொழில் ஆரம்பிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்காதீங்க. இந்த மாதத்தில் வேணாம். அஷ்டம சனி காலத்தில் உங்களுக்கு மன உளைச்சல் அதிகரிக்கும் அப்படிங்கிறத நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. எல்லாமே நன்மையில் இருந்தாலுமே கூட ஏதாவது ஒரு ரூபத்தில் ஒரு தொல்லை இருக்கிறது அப்படிங்கிறத நீங்கள் ஒரு மன ரீதியான தொந்தரவு உங்களுக்கு நிச்சயமாக இருக்கும். அதுவும் குறிப்பாக சனி திசை சனி புக்தி நடக்கிறவங்க, அப்படி இல்லைன்னா சந்திரனோட திசை நடக்கிறவங்க, சந்திர புத்தி நடக்கிறவங்க, சந்திர திசையில ராகு புத்தி நடக்கிறவங்க, சனி திசையில ராகு, இந்த மாதிரியான தசா புத்தியில இருக்கிறவங்களுக்கு நிச்சயமாக ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தும், ஒரு வழிகளை கொடுக்கும் அப்படிங்கிறத இந்த மாதம் நீங்க கவனமா கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும் அப்படிங்கிறத ஞாபகத்துல வச்சுக்கோங்க. திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் ஏற்படுத்தும்னா சின்ன சின்ன தடைகள் உங்களுக்கு வந்திருக்கலாம். ஆனா தடைகள் இருந்தாலுமே உங்களுக்கு திருமணம் நடக்கும் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. குரு வந்து குடும்பஸ்தானத்தை பார்க்குறாருங்க. அப்போ ஒரு உறுப்பினரை உங்க குடும்பத்துல இணைக்கக்கூடிய நிகழ்வு உங்களுக்கு சாத்தியமாக தாங்க இருக்கு. அப்போ உங்களுக்கோ இல்லை உங்க குடும்ப உறுப்பினர்களுக்கு சுப செலவுகள் செய்யறதுக்கான வாய்ப்புகளும் இந்த மாதம் இருக்கு. வீடு மனை யோகம் வாங்குறதுக்கான வாய்ப்பு உங்களுக்கு நிச்சயமாக இந்த பிப்ரவரி மாதத்துல இருக்குதுங்க. ஏன்னா செவ்வாயும் சுக்கிரனும் இணைந்து இருக்கிற காரணத்தால உங்களுக்கு நிச்சயமாக செவ்வாயும் சுக்கிரனும் இணைந்து இந்த மாதம் பிற்பகுதியில பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிநாதனை பார்க்குறாருங்க. அப்போ வீடு வாங்கணும், நிலம் வாங்கணும் அப்படின்னு நீங்க இருந்தீங்கன்னா, நீங்க ரொம்ப நாளா கனவு கண்டுட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு நடக்கும். ஆனா நீங்க என்னதான் இடம் வாங்கினாலும் அந்த டாக்குமெண்ட் பர்ஃபெக்டா இருக்கா, அதுல ஏதாவது வில்லங்க கில்லங்க இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணி வாங்கிக்கோங்க. அதே சமயத்துல குரு பகவான் 10ல இருக்காரு இல்லையா? அப்போ 10ல குரு இருக்கிறது ஒரு மாற்றத்தை கொடுக்கும். அப்போ எந்த மாற்றம் வந்தாலுமே, தொழிலாக இருந்தாலுமே வேலையாக இருந்தாலுமே, எந்த மாற்றம் வந்தாலுமே அந்த மாற்றத்தை நீங்க ஏத்துக்கிறது உங்களுக்கு சிறப்பை ஏற்படுத்தும். அதே சமயத்துல அரசு வழியில அரசு உயர் அதிகாரிகள் இந்த பதவியில இருக்கிறவங்களுக்கு அலைச்சல் அதிகரிக்கும். அதிகமாக வெளியூர் செல்ல வேண்டிய நேரம் வரும். நிறைய நேரம் வேலை செய்ய வேண்டியது தன்மை வரும். பெரிய பளு, வேலை பளு அதிகரிக்கும். சூரியன் 8ஆம் இடத்துல போய் அமர்ந்து கொண்டு 2ஆம் இடத்துல சூரிய வீட்டை சிம்மமனை பார்க்கறதால அரசாங்க ரீதியில இருக்கிறவங்களுக்கு திடீர் திடீர் இடமாற்றங்கள், திடீர் ப்ரொமோஷன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. அதே சமயத்துல ஒரு சிலருக்கு இந்த கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதிட்டு அரசாங்க வேலைக்கு தான் போகணும் அப்படிங்கிற எண்ண ஓட்டங்கள் அதிகமாகவே இந்த மாதம் காணப்படும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. குழந்தையின் படிப்பு சார்ந்த விஷயங்கள்ல திருப்திகரமாக இருக்கக்கூடிய தன்மை தான்ங்க. அதே சமயத்துல 11வது இடம் அப்படிங்கிறது லாபஸ்தானங்க. அந்த லாபஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் 6ஆம் இடத்துல அமர்ந்துகிட்டு குருவினுடைய பார்வையை பெற்று கொஞ்சம் வலுவா இருக்காரு. அப்போ லாபம் அப்படிங்கிறது இந்த மாதிரியான கௌரவ பதவிகள் கிடைக்கிறதுக்கான தன்மை இந்த மாதம் இருக்குங்க. கலைத்துறையில இருக்கின்ற கடகராசி அன்பர்களுக்கு புதிய புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கிறதுக்கான தன்மை, அப்படி இல்லைன்னா உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு, நீங்க எதிர்பார்த்த வாய்ப்பு கிடைக்கிறதுக்கான சாத்தியக்கூறு இந்த மாதம் இருக்குதுங்க. கூட்டு தொழிலில் இருக்கிறவங்க கூட்டாளிகள் மூலமாக சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இந்த மாதம் இருக்குதுங்க. அதுக்கு நீங்க இடம் கொடுக்காம இருக்கிறது ரொம்பவே நல்லது. அதாவது கணக்கு வரவு செலவுகளை நீங்க சரியாக வச்சுக்கோங்க. பிறரை நம்பி ஒப்படைக்காதீங்க. உங்களுடைய ரகசியங்கள் எதுவாக இருந்தாலுமே நீங்க அதை மூடி மறைக்கணும் அப்படிங்கிறதுல நீங்க மனசுல பதிய வச்சுக்கோங்க. யாரை நம்பியுமே நீங்க எதையுமே வெளியே சொல்லாதீங்க. இந்த மாதம் பொறுத்த வரைக்கும் கடகராசி அன்பர்களுக்கு ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் நீங்க சிவனை வழிபடுங்க. நிச்சயமா உங்க குடும்பத்துல இருந்து வந்த அத்தனை பிரச்சனைகளும் தீரும் அப்படிங்கிறதுல எந்தவித மாற்று கருத்துமே கிடையாதுங்க. மற்றபடி கடகராசி அன்பர்களுக்கு பிப்ரவரி மாத கிரக நிலைகள் பொறுத்த வரைக்கும் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக தாங்க இருக்கு. உங்களுடைய மரியாதை அதிகரிக்க வாய்ப்பு அதிகமாகவே இருக்குதுங்க. அரசு துறையில இருக்கிறவங்க எல்லாருக்குமே நன்மையும் வெற்றியும் அதிகமாகவே கிடைக்கும். முதலீடுகள் மூலமாக உங்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் அதிகரிக்கும். வேலை மாற முயற்சி செய்யக்கூடியவங்களுக்கு நிச்சயமா ஒரு நல்ல வாய்ப்பை பெற்று தரும் அப்படின்னே சொல்லலாங்க. உத்தியோகத்துல உங்களுக்கு நீங்க நினைச்ச வேலையை செய்து முடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு நிறையவே கிடைக்குங்க. மற்றபடி இந்த மாதம் உங்களுக்கு சாதகமான மாதமாக தாங்க இருக்கு. அனைவருக்கும் நல்லதே நடக்க நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். நன்றி.